7 நாடுகளுக்கு வந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டாங்க. ஆனா ஒரு பைசா கூட முதலீடா வரலன்னு சொல்லிட்டு பாமக அன்புமணி வந்து
ஏங்க, முதல்ல போய் உங்க அப்பாவை பார்த்துக்க சொல்லுங்க. அவங்க அப்பாவுக்கு மரியாதை செய்ய சொல்லுங்க.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டில் ஊடகங்கள் அப்படிங்கிற பேரில் திமுகவினுடைய திருட்டு கூட்டம் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பின்னாடியும் அலையுது. அதுதான் உண்மை. ஊடகங்கள் அப்படிங்கிற பேர்ல திமுகவினுடைய திருட்டு கூட்டம், இன்னும் ஒரு முறை சொல்றேன், திமுகவினுடைய திருட்டு கூட்டம் ஊடகம் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பேர்ல எல்லா அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கு பின்னாடியும் திரியுது. அத்தனை அரசியல் கட்சிகளுக்கு பின்னாடி ஊடகம்ங்கிற போலி முத்திரையை எடுத்துக்கொண்டு திமுகவிற்கு எதிராக பேசுகின்ற அத்தனை அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கு பின்னாடியும் திரிகின்ற இந்த போலி ஊடகவியலாளர்கள் எல்லாமே திமுகவினுடைய அடிமைகள், திமுகவினுடைய திருட்டு கூட்டம், திமுக கிட்ட வாங்கி திங்கிற எச்ச வாங்கி திங்கிற பச்சை அயோக்கிய பயலுங்கன்னு சொல்றேன் நான். ஏன் தெரியுமா இப்படி பேசுறேன்? தயாநிதி மாறனை நீங்க கேள்வி கேட்குறீங்க. என்ன கேட்குறீங்க? அன்புமணி ராமதாஸ் 2021 திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில 13 விழுக்காடு தான் நிறைவேற்றி இருக்காங்க, மீதி எதையுமே அவங்க நிறைவேற்றல. விடியல் எங்க அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க, அதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு நீங்க கேட்டு இருக்கணும். ஆனா நீங்க அதை கேட்கல. சரி, நீங்க ஏதோ ஒரு கேட்டுட்டீங்க, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரு, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றல, 13 விழுக்காடு தான் நிறைவேற்றிருக்குது திமுக அரசுன்னு அன்புமணி ராமதாஸ் பேசுறாரு, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க. தயாநிதி மாறன் ஒரு கருத்தை சொன்னார். பத்திரிகையாளன் தானே நீங்க, உண்மையிலே நீங்க எல்லாரும் பத்திரிகையாளன் தானே. தயாநிதி மாறனுக்கு முன்னாடி பிரசுங்கிற பேர்ல தானே நீங்க போயிட்டு மைக்கை வச்சுட்டு நின்னீங்க. அயோக்கிய பயலுங்க, திருட்டு அயோக்கிய பயலுங்க, திமுக கிட்ட எச்ச வாங்கி திங்கிற பிச்சைக்காரன் நாய்ங்க. நான் உங்களை தான்டா கேட்கிறேன், அயோக்கிய பயலுங்களை உங்களை தான் கேட்கிறேன். நீங்க கேட்ட கேள்விக்கு தயாநிதி மாறன் சொன்னது பதிலா?
13 விழுக்காடு தான் நிறைவேற்றி இருக்காங்க, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. திமுக கொடுத்த 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதியில 66 வாக்குறுதிகள் தான் திமுக நிறைவேற்றி இருக்குதுன்னு மேடை போட்டு அன்புமணி ராமதாஸ் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டு வர்றார். நீங்க தயாநிதி மாறன் கிட்ட அந்த கேள்வியை முன் வச்சீங்க. அந்த கேள்விக்கு தயாநிதி மாறன் கொடுத்ததுதான் பதிலா? அப்போ அந்த தயாநிதி மாறன் அந்த பதிலை கொடுக்கும் போது உங்களுடைய எதிர்கேள்வி எப்படி இருந்திருக்கணும்? நீங்க உண்மையிலே பத்திரிகையாளங்கன்னா, நீங்க உண்மையிலேயே மக்களுக்காக செயல்படுறீங்க, நீங்க தேசத்தின் 4வது தூணாகத்தான் இந்த மாநிலத்துல வளம் வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த கேள்வி தயாநிதி கிட்ட எப்படி இருந்திருக்கணும்? ஏன் நீங்க கேட்கல? வாயில என்ன வாழைப்பழத்தை வச்சிருந்தீங்களா? கேட்கிறேன், வாயில என்ன வாழைப்பழமா வச்சிருந்தீங்க? அயோக்கிய பயலுங்க, அயோக்கிய பயலுங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் இருப்பது குடும்ப பிரச்சனை. கருணாநிதிக்கும் அழகிரிக்கும் இருந்த பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல்லுவீங்க? இப்ப அழகிரியை பத்தி கருணாநிதி வெளியிட்ட காணொலியை நான் போடட்டுமா? கருணாநிதிக்கு மூக்க அழகிரிக்கு நடந்துட்டு இருந்தது அந்த போரு. கருணாநிதி மூக்க அழகிரி எதற்காக கட்சி விட்டு நீக்கினாரு? தயாநிதி மாறனுக்கு தெரியாதா? தயாநிதி மாறன் அவ்வளவு பெரிய யோக்கியனா தயாநிதி மாறன்? அயோக்கிய பயலுங்க. திருவாரூர்ல இருந்து கருணாநிதி ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு துப்பில்லாத திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்தவன் கடைசியில தமிழ்நாட்டையே கொள்ளையடிச்சு தன்னுடைய சொந்த நாடா மாத்திக்கிட்டான். இதை பற்றியெல்லாம் நாங்க பேசணும்னா நீங்கெல்லாம் துணி போட்டு உலாத்த முடியாதுடா, துணி போட்டு உலாத்த முடியாது. நீங்க என்ன கேட்டாலும் நீங்க உலாத்துவீங்க. ஏன்னா உங்களுக்கு மானம் கிடையாது, ஈனம் கிடையாது, சூடு கிடையாது, சோணம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அத்தனையும் விட்டு அயோக்கிய பயலுங்களாடா நீங்க. நீங்க போயிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி பேசுறீங்களா? அன்புமணி ராமதாஸ் மக்களுக்கான தலைவர். தமிழ்நாடு முழுமைக்கும் 100 நாள் சுற்றுப்பயணத்தில் இந்த மாநிலத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் மக்கள் மத்தியில விவாதித்திருக்கிறார். அவர்கிட்ட அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருந்திருந்தா அத்தனைக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பார். அதிகாரத்தை வச்சிட்டு இருக்கிற அயோக்கிய பயலுங்க நீங்க என்னத்தை புடுங்குனீங்க? என்னத்தை புடுங்கி இருக்கீங்க இத்தனை நாள்ல? 4.5 வருஷம் முடிஞ்சே போச்சு. இன்னும் 3 மாசம் கையில ஆட்சி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? 2021 இளைஞர்களை ஏமாற்றி நீங்கள் பெற்ற ஓட்டு, 2021 இளைஞர்களையும் மாணவர்களையும் பெருமளவில் ஏமாற்றி நீங்கள் பெற்ற ஓட்டு உங்களுக்கு கிடைத்த அதிகாரம். அந்த அதிகாரத்தை வைத்த அந்த இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க நீட்டை பத்தி. வெக்கமில்லை உங்களுக்கெல்லாம்? தயாநிதி மாறன் என்ன பெரிய மன்னர் பரம்பரையா நீ? திருட்டு ரயில் ஏறி வந்த குடும்பத்துல ஒருத்தனாடா நீயும்? அன்னைக்கு ட்ரெயினுக்கே டிக்கெட் எடுக்க துப்பில்லாத சென்னைக்கு வந்தவன் உங்க தாத்தன். அப்படிப்பட்ட தாத்தனுடைய வகையாரா நீங்க இன்னைக்கு இந்தியாவினுடைய பணக்காரர்கள்ல மிக முக்கியமான இடத்துல இருக்கீங்கன்னா எங்க சம்பாதிச்சீங்க இதெல்லாம்? தமிழ்நாட்டினுடைய கஜானாவில கைய வச்ச நாதாரிங்கடா நீங்க.
திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய மக்கள் பிரச்சனையை கேட்கிறாரு. 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தீங்க. ஆட்சி அதிகாரமே முடிய போகுது. இதுவரைக்கும் நீங்கள் செயல்படுத்தியது என்ன, செயல்படுத்தாத என்ன, மொத்தத்தையும் பட்டியலிட்டு இருக்கிறாரு. போய் வேணும்னா விடியல் எங்கே அப்படின்னு ஒரு புத்தகத்தை போட்டிருக்காரு, வாங்கி படிச்சு பாரு. திமுக அயோக்கியத்தனம், உங்களுடைய வண்டவாளம் மொத்தத்தையும் அந்த தண்டவாளத்தில் ஏற்றி வச்சிருக்காரு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஒரு நேர்மையான தலைவன், ஒரு மக்களுக்கான தலைவன், ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு துப்பு இல்லைன்னா நீ என்ன மயிறு மக்கள் தலைவன்? நீ என்னடா மயிறு மக்கள் தலைவன்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நீ. உனக்குன்னு ஒரு மாண்பு இருக்கணும், அந்த மாண்பை நீ வளர்த்துக்கணும். ஒரு மக்கள் பிரதிநிதி அப்படின்னா யாரு உங்களை கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கான பதிலை கொடுக்க நீங்க எந்த நேரத்திலையும் தயாரா இருக்கணும், தயங்கக்கூடாது. அந்த பதில் நேர்மை இருக்கணும். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்ட விடியல் எங்கே அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் இருக்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் நீங்க உண்மையிலேயே திராணி உள்ளவர்களாக இருந்தால், உங்கள் ஆட்சி அவ்வளவு நேர்மையான ஆட்சி, உங்களுடைய ஸ்டாலினுடைய ஆட்சி அவ்வளவு யோக்கியமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்தது 5 ஆண்டுல அப்படின்னா அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லு. பிரஸ்ல சொல்லு பதில், பிரஸ்ல சொல்லுங்க பதில, பிரஸ்ல சொல்லுங்க பதில. சொல்றதுக்கு துப்பு இருக்கா உனக்கு? அன்புமணி ராமதாஸ் வைத்த கேள்வி அதை உங்ககிட்ட செய்தியாளர்கள் கேட்டா அதற்கான பதில சொல்லணும். கேள்வி ஒண்ணுனா நீ சொல்ற பதில் ஒண்ணுனா அப்ப என்ன அர்த்தம்? உனக்கு கேள்விக்கு பதில் சொல்ல துப்பில்லைன்னு அர்த்தம். என்ன புடுங்கிறதுக்கு நீ பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கிற? ஒரு மக்கள் பிரதிநிதி இன்னொரு மக்கள் பிரதிநிதி வந்து உங்க மேல குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னா அந்த குற்றச்சாட்டுக்கான பதிலை நீ சொல்லு. கேட்ட கேள்வி ஒண்ணு, சொல்ற பதில் ஒண்ணுனா அது எல்லா குடும்பத்திலையும் நடக்கிற பிரச்சனை, அது அவர்களுடைய குடும்ப பிரச்சனை, அதை அவங்க தீர்த்துக்குவாங்க. அதை நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்க தாத்தனுக்கும் உங்க மாமனுக்கும் வந்த பிரச்சனையை யாரு தீர்த்தா? உங்க தாத்தன் அழகிரிய கட்சி விட்டு நீக்கிறதுக்கான காரணம் என்ன? அழகிரி பேசுற வீடியோ என்கிட்ட இருக்கு, போடட்டுமா? கருணாநிதி பேசுற வீடியோ இருக்கு என்கிட்ட, நான் போடட்டுமா? பெரிய உத்தம பத்தனமாக இவன் பேச வந்துட்டான் புடுங்கி. அன்புமணி ராமதாஸை விட அரசியலில் ஒரு நேர்மையான தலைவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது. அவருடைய ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல துப்பற்றவனுங்களா அத்தனை திமுக எச்சக்கல நாய்களும், அத்தனை திமுக அயோக்கிய பயலுங்களும் சொல்றேன் நான். அவர் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல எந்த திமுக காரங்க துப்பு கிடையாது. கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னா அதுல குறுக்கு சால் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க. குறுக்கு சால் எதுக்கு ஓட்டுறீங்க? கேட்ட கேள்விக்கு நேரா பதில் சொல்லு. 2021 நீங்க கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? ஆட்சி காலமே முடிஞ்சு போச்சு. நீங்க கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? பதில் இருக்கா? முதல்ல போயிட்டு உங்க மாமங்கிட்ட ஸ்டாலின் கிட்ட கேட்டு நாளைக்கே நீ பிரஸ் மீட் வச்சு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பதில் சொல்ல பார்க்கலாம். நீ உண்மையிலேயே திராணி உள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தா உங்க மாமன் கிட்ட போய் கேளு, என்ன மாமா இந்த மாதிரி நம்ம இவ்வளோ வாக்குறுதி கொடுத்தோம், நம்ம எதையுமே நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி அன்புமணி ஒரு புத்தகத்தை போட்டு அப்படியே கேவலமாக பேசி வச்சிருக்காரு அப்படின்னு போயிட்டு உங்க மாமா கிட்ட கேளுங்க. மாமா சொல்ற பதிலையும், அப்படி இல்லைன்னா உங்க மாமாவையே கூட்டு வந்து பிரஸ் முன்னாடி உட்கார வச்சு பிரஸுக்கு பேட்டி கொடுக்க சொல்லுங்க. இல்லைன்னா இன்னொரு வேலை பண்ணுங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பது வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கிறாரு. நீங்க வெளிநாடு போனது வந்தது, எவ்வளவு முதலீட்டை கொண்டு வந்தீங்க, அந்த முதலீடு எங்கெல்லாம் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்த வேலை வாய்ப்புகள் எவ்வளவு, மொத்தத்தையும் வந்துட்டு ஒரு வெள்ளை அறிக்கையாக கொடுங்கன்னு கேட்கிறாரு. முடிஞ்சா திராணி எம்பு இருந்தா திராணி இருந்தா ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுங்க பார்க்கலாம். அதை விட்டுட்டு 2000க்கு முன்பு வரைக்கும் பாமகவை எப்படி வேணா பேசிருக்கலாம்னு பேசிட்டு இருந்தீங்க பாருங்க. அந்த மாதிரிலாம் இனி பேச முடியாது ராஜா. தயாநிதி மாறனுக்கு எல்லாமே காலி ஆகிடும். தயாநிதி மாறன் அவர்கள் ஏற்கனவே ஒரு முறை அன்புமணி ராமதாஸ் அவர்களை பேசிய பேச்சுக்கு சேலத்தில் அவருக்கு கிடைத்த அந்த பரிசை மறந்து விட்டார் போல. மீண்டும் அப்படிப்பட்ட பரிசுகள் தான் கிடைக்கும் நீங்கள் வெளியே போனீங்கன்னா. ஏன்னா இது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மிகப்பெரிய பலம் பொருந்திய இடம் தமிழ்நாடு. நீங்கள் அதிகாரத்தில் இருக்கலாம், அவங்க அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் அதுக்கு மேலே நான் சொன்னேன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.